ஹாய் மக்களே வணக்கம். Bigg Boss season nine எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சிருங்க. நேற்று நைட்டு ஒரு டாஸ்க் சம்பவம் நடந்தது இல்லையா? நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருந்தோம். நம்ம திவ்யாவை கானா வினோத்தும் விஜே பார்வதியும் சல்லி சல்லியாக நொறுக்கிட்டாங்க தான் சொல்லணும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திவ்யா தூங்கவே இல்லை. விடியகாலம் மூணு மணி வரைக்கும் கனிகிட்ட சொல்லி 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 அவங்க தூக்கத்தையும் கெடுத்து அவங்களுமே சரியாக தூங்கலன்னு தான் சொல்லணும். இதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம் ஜென்டிலாக. ஆமாங்க நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தெரியாமல் சொல்லிட்டேன், மன்னிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். பட் அந்த பக்குவம் வந்து திவ்யாவுக்கு இன்னும் வரலங்க. யார் சொல்லியும் கேட்கலங்க. ஈவன் கடைசியில் கனியுமே டென்ஷன் ஆகிட்டு திவ்யா விடு திவ்யான்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தனியாக உட்காந்து புலம்பிட்டு இருந்தாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சபரி, விக்ரம், சுபிக்ஷா மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சபரி நான் திவ்யா பண்ண மாதிரி பண்ணி காமின்னு சொல்லிட்டு திவ்யா அங்கே என்னென்ன ரியாக்ட் பண்ணாங்களோ அப்படியே அதை நடித்து காமிக்கிறாரு. ஒரே ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க அங்கே பார்த்தீங்கன்னா. ஆக மொத்தத்தில் நேற்று நைட்டு ஃபுல்லாக திவ்யா தூங்கலை. அது காரணம் பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி, கானா வினோத் இந்த ரெண்டு பேரும் தான். இன்னுமே திவ்யா பார்த்தீங்கன்னா அவங்க மேலே இருக்கிற தப்பை அக்செப்ட் பண்ண மாட்றாங்க. ஸோ மற்றவங்க என்ன சொல்ல வராங்கன்னு காது கொடுத்து கேட்க மாட்றாங்க. அவங்க சைட்லேருந்து மட்டும் தான் பேசலாம் தவிர மற்றவங்க பேசுறது வந்து காது கொடுத்து கேட்கலன்னு தான் சொல்லணுங்க. அவங்க வீட்டிலேருந்து வந்தாங்களே அவங்களா சொல்லியிருக்கணும். அவங்க எதுவுமே சொல்லலை. நீ சூப்பராக கேம் விளையாடுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அதால் அதையே கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. பாப்.